இங்க நீங்க வந்திருக்கிறது விடுமுறைக்காக இல்லை, எத்தனையோ பேர் வந்து தங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்திய அணிக்காக விளையாடுற வாய்ப்பு உங்களை தேடி ஓடி வந்திருக்கு, ஆனா அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கிறது இல்லை இப்படின்னு கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்ணி ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு Gautam Gambhir. அது என்ன கேள்வி, யார்கிட்ட அவர் இந்த பதிலை சொன்னாரு, அதற்கு பின்னணியில என்னென்ன காரணங்கள் இருக்கு அப்படிங்கறதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்திய அணியோட தலைமை பயிற்சியாளராக ராகுல் டிராவிட்க்கு அப்புறமா Gautam Gambhir தேர்வு செய்யப்பட்ட தருணம் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி வந்து ஒரு ஜாம்பவானா பார்க்கப்படுறாரு அப்படின்னா அவருக்கும் கௌதம் கம்பீருக்கும் இடையிலான ஒரு பனிப்போர் அப்படிங்கிறது IPL சமயத்துல இருந்தது. அதனால இவர் வந்ததுக்கு அப்புறம் மூத்த வீரர்கள் நிறைய பேர் வந்து ஓரம் கட்டப்படுவாங்க அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லப்பட்டது. அதற்கு ஏத்த மாதிரியே கௌதம் கம்பீரோட வருகைக்கு அப்புறமா இந்தியாவோட டெஸ்ட் கிரிக்கெட் அணியிலிருந்து விராட் கோலி, ரோஹித் சர்மா, அஸ்வின் இப்படின்னு 3 ஜாம்பவான் வீரர்கள் அடுத்தடுத்து ஓய்வை அறிவிச்சாங்க. இதுவும் வந்து Gautam Gambhir தான் இதுக்கு பின்னாடி இருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா இதற்கு மிக முக்கியமான காரணமா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா BCCI வந்து அண்மையில கொண்டு வந்த விதிகள் தான். இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இழந்த அந்த சமயம், அதற்கு முன்னாடியே வந்து நியூசிலாந்துக்கு எதிராக 3 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரையும் வந்து ஒயிட் வாஷ் ஆயிருந்தாங்க இந்திய அணி. அதுக்கப்புறம் தான் வந்து பார்டர் கவாஸ்கர் கோப்பையில் விளையாடுறதுக்காக ஆஸ்திரேலியா போறாங்க. அங்கேயுமே வந்து இந்தியாவுக்கு ஒரு மரண அடி விழுகுது. அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் வந்து ரெகுலரைஸ் பண்ண போகிறோம், இதெல்லாம் வந்து இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டானா மட்டும்தான் வந்து வீரர்கள் வந்து ஒழுக்கமாக செயல்படுவாங்க அப்படின்லாம் வந்து BCCI ஓப்பனாகவே சொல்லி, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குடும்பங்களை வந்து கூட கூப்பிட்டுட்டு வர்றதுக்கான கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறத விதிச்சாங்க. அதே மாதிரி வீரர்கள் கொண்டு வர லக்கேஜுக்கும் வந்து கட்டுப்பாடு அப்படிங்கிறது விதிக்கப்படுது. இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுப்பாடாக பார்க்கப்படுறது வந்து வீரர்கள் தங்களோட குடும்பத்தினரை வந்து வெளிநாடுகளுக்கு போகிற தொடர்களுக்கு அழைச்சிட்டு போகிறது அப்படிங்கிறது தான். ஏன்னா இது நிறைய ஒரு லாங் டோர்னமெண்ட்டாக இருக்குது அப்படின்னா மட்டும் வந்து ஒரு 2 வாரத்துக்கு ஃபேமிலியை பார்க்கலாம். ஒரு ஷார்ட் டோர்னமெண்ட்டாக இருக்குது அப்படின்னா ஒரு வாரத்துக்கு தான் வந்து ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக இருந்தது. இதுக்கு மிக முக்கிய காரணமே வந்து அந்த ஆஸ்திரேலியா தொடராக தான் இருந்தது. ஏன்னா அந்த சமயம் வந்து புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கெல்லாம் வந்து வீரர்கள் போயிருந்தாங்க அவங்களோட குடும்பத்தோட. அந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து நிறைய நைட் பார்ட்டிஸ் அட்டன் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடந்தது. அது தொடர்பான புகைப்படங்களும் கூட வெளியாகி இருந்தது. அதோட நீட்சியாக தான் இந்த கட்டுப்பாடு அப்படிங்கிறது விதிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இதற்கு இந்திய அணி வீரர்கள் தரப்புல இருந்து வந்து ஓப்பனாக யாருமே வந்து பெரிய அளவில் எந்த எதிர்ப்பையும் பதிவு செய்யலை. அதே சமயம் முன்னாள் வீரர்கள் சிலரெல்லாம் வந்துட்டு இதை டைரக்டாக வந்து அட்டாக் பண்ணி பேசியிருந்தாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சுரேஷ் ரெய்னா அண்மையில் கொடுத்திருந்த ஒரு பேட்டியில சொல்லும் போது இந்த முடிவுக்கு வந்து நான் நிச்சயமாக வந்து எதிர்ப்பு தான் தெரிவிப்பேன். ஏன்னா குடும்பம் அப்படிங்கிறது ஒரு வீரருக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ஒரு போட்டியில் தோத்தோ இல்லை அன்னைக்கு டே நமக்கு நல்லா இல்லாமையோ இருக்கும்போது நம்மளோட வீட்டிலேருந்து வர அந்த ஆறுதல் அப்படிங்கிறது வந்து நமக்கு ரொம்பவே தேவையான ஒன்றா இருக்கும். நானே வந்துட்டு தென்னாப்பிரிக்காவில் ஒரு தொடரில் வந்து ஆட்ட நாயகனாக ஜொலிக்கிறதுக்கு என்னோட குடும்பத்தோட பங்களிப்பு வந்து மிக முக்கிய காரணமாக இருந்தது. ஸோ அப்படி தான் வந்து எல்லா வீரர்களுக்குமே இருக்கும். ஏன்னா கிரிக்கெட் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்பவே வந்து ஒரு ப்ரெஷரான கேம். அந்த ப்ரெஷர்லேருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா நம்ம குடும்பத்தோட அரவணைப்பும் நமக்கு தேவைப்படும். அதனால இந்த மாதிரியான ரூல்ஸை நான் கண்டிப்பாக ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாகவே சொல்லியிருந்தார். இதற்கு முன்னாடி வந்து ரவிசாஸ்திரி ஒரு முறை வந்துட்டு இந்த விஷயத்தை பற்றி டைரக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக ஒரு விஷயத்தை வந்து கோட் பண்ணி சொல்லியிருந்தாரு. அந்த சமயம் வந்து விராட் கோலி வந்து இந்திய அணியோட கேப்டனாக இருந்தார். ரவிசாஸ்திரி இந்திய அணியோட தலைமை பயிற்சியாளராக இருந்தாங்க. அப்போ விராட் கோலிக்கும் அனுஷ்கா சர்மாவுக்கும் வந்து திருமணம் நடைபெறல. அப்போ விராட் கோலியோட ஃபார்ம் அப்படிங்கிறது கொஞ்சம் டவுனாக இருந்தது. அந்த சமயத்தில் வந்து பிசிசிஐயோட ரூல்ஸ் என்னவா இருந்தது அப்படின்னா, வீரர்கள் தங்களோட குடும்பத்தினரை மட்டும்தான் வந்துட்டு கூட்டிகிட்டு வரணும், அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு கூப்பிட்டுட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரூல் இருந்தது. அப்போ விராட் கோலி பர்சனலாக என்கிட்ட வந்து இந்த சமயத்தில் அனுஷ்கா சர்மா என் கூட இருந்தால் எனக்கு வந்து நல்லா இருக்கும்னு தோணுது அப்படின்னு சொன்னார். நானுமே வந்து இதை பிசிசிஐ வரைக்கும் கொண்டு போய் அவங்க கிட்ட ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கி அனுஷ்கா சர்மாவையும் விராட் கோலியும் மீட் பண்ண வச்சேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அது கூடவே சேர்த்து இன்னொரு விஷயம் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அனுஷ்கா சர்மா வந்ததுக்கு அப்புறமா விராட் கோலியோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வேற லெவல்ல இருந்தது. அவர் வந்து சூப்பராக அந்த டோர்னமெண்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ணி கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க சப்போர்ட்டிவான ஒரு பர்சனாக விராட் கோலியோட லைஃப்ல இருக்காங்க அப்படிங்கிறத மீன் பண்ணி அவர் வந்து இதை சொல்லியிருந்தாரு. ஸோ விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை கூட கூட்டிகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொன்னது தான் மிகப்பெரிய பிரச்சனையாக பார்த்து அவர் வந்து ஓகே நான் வந்து அப்போ வந்து ரிட்டைர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ஓய்வு அறிவிச்சதா ஒரு தகவல் வந்து பரவிட்டுருக்கு. இதுக்கு வந்துட்டா Gautam Gambhir கிட்ட புஜாரா வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு விதிமுறை அப்படிங்கிறது சரியா, பிசிசிஐ எடுத்த முடிவு வந்து நியாயமா அப்படின்னு கேட்கும்போது, உலகத்தில் வந்து நிறைய பேர் வந்து கிரிக்கெட் விளையாடுறாங்க. ஏன் நம்மளோட நாட்டிலேயே வந்துட்டு நீங்கள் தெருவுக்கு ஒரு 10 பேர் வந்து கிரிக்கெட் விளையாடுறத பார்க்கலாம். ஆனால் அத்தனை கோடி பேர்லேருந்து இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி இந்தியாவோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும்தான் கிடைக்குது. அப்போ அந்த வாய்ப்பை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இங்கே யாருமே வந்து விடுமுறையை கொண்டாடுறதுக்கு வரல, இந்திய அணிக்காக விளையாட வந்திருக்காங்க. ஸோ அதில் ரொம்ப சின்சியராகவும் சீரியஸாகவும் இருக்க வேண்டியது அவசியம். அதனால பிசிசிஐ போட்ட இந்த ரூல்ஸ் அப்படிங்கிறது தப்புன்னு நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன். அதே சமயம் வந்து ஃபேமிலி அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒன்று தான். நம்மளோட ஃபேமிலியோட சப்போர்ட் நமக்கு எல்லா இடங்கள்லையும் தேவைப்படும். அதற்காக வந்துட்டு ஃபேமிலி கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னா எதுக்காக கிரிக்கெட் விளையாட வரணும், நீங்கள் வந்து வேற ஏதாவது பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே காட்டமாக இதற்கு வந்து பதில் சொல்லியிருந்தார். ஸோ விராட் கோலி, ரோஹித் சர்மா மாதிரியான சீனியர் வீரர்களை மனசில் வச்சு தான் Gautam Gambhir இப்படி வந்து காட்டமாக விமர்சிச்சிருக்காரு அப்படின்னு இப்போ ஒரு கருத்து பரவ ஆரம்பிச்சிருக்கு.